குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி முதல் அதிரடி ஆட்டம் ஆரம்பம். ஏன் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடி ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதாவது 11ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசிக்குள்ள தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக சனி பகவான் பாருங்க, ராசிக்கு 3, 6, 11 தான் மிக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதாவது ராஜயோக பலன்களை கொடுப்பார். தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகத்தை கொடுப்பார். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க, அதிர்ஷ்ட காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து பாருங்க 2027 ஜூன் வரையும் ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மீண்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அப்ப இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு யோகம் இருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போவது. ஏன்னா சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர். ஏன்னா சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்துங்க. சனி கொடுப்பது யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவான் ஒரு நீதிமான். அதுவும் உங்க ராசிக்கு ரிஷபராசிக்கு அவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் தான் உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி. அவரே பாருங்க லாபஸ்தானத்தில் அமரப்போறார். அந்த வீட்டுக்குடைய குரு தற்போது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ளே பாருங்க ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவான் வீட்டில் அமர்ந்து அந்த குரு உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப வருகின்ற மே மாசம் 14 தேதிக்குள்ளே ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடம் சுபகாரியங்களை சொல்லக்கூடிய இடம். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ரிஷபராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மே மாசம் 14 தேதிக்குள்ளேயே உங்களுக்கு பாருங்க குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து விடும். ஏன்னா 10ஆம் இடம் கர்ப்பஸ்தானம். அந்த வீட்டுக்குடைய சனி பகவான் குரு பகவான் வீட்டில் அமர்ந்து அந்த குரு உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஜென்ம குரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ராசிக்குள்ள அமர்ந்து பாடாப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஜென்ம குருனுடைய தாக்கம் பாருங்க இனிமேல் குறைஞ்சிரும். ஏன்னா குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமர போறார் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து. அப்ப இனிமேல் குரு பகவான் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். பாருங்க, ஜென்ம குரு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அவமானம் இருந்திருக்கும், நிறைய பேருக்கு விபத்து இருந்திருக்கும், நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும், குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை நிறைய இருந்திருக்கும், நிறைய பேருக்கு வேலை இழப்பே இருந்திருக்கும் ஜென்ம குரு காலகட்டத்தில். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அத்தனை பிரச்சனை இருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். 11ஆம் இடங்கிறது நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். 11ஆம் இடங்கிறது பாருங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் பாருங்க 11ஆம் இடம். அது லாபஸ்தானம். அப்ப பாருங்க, லாபத்தை, அதிர்ஷ்டத்தை, வாழ்க்கையில உயர்வை பார்க்கக்கூடிய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேற இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடமா ஒரு பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்கல அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் மீண்டும் அந்த இடத்துக்கு வருவதற்கு 30 வருடங்கள் ஆகும். அப்ப பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகள் எல்லாம் முழுவதுமாக நீங்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல். அப்ப இந்த காலகட்டம் வாழ்க்கையில ஒரு உயர்வான காலகட்டம், வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பாருங்க நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 2027 ஜூன் வரையும் வாழ்க்கையில பாருங்க எல்லாவற்றையுமே சாதிக்கலாம். எல்லாமே உங்கள் வசம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் அந்த அளவுக்கு பாருங்க வாழ்க்கையில உயர்வை கொடுப்பார். நீங்கள் முயற்சி செய்தால் போதும், நீங்கள் உழைப்பை தேடி போனால் போதும், அத்தனையும் பாருங்க பொன்னாக விளையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஒரு மாயாஜாலம் மாதிரி தெரியுங்க உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அத்தனை பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு அத்தனையும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறி இருக்கிறது. ஏன்னா 11ஆம் இடங்கிறது நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம், நம்முடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய இடம். அப்ப 11ஆம் இடத்துல சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் உடைய 9க்கும் 10க்கும் உடைய பாருங்க ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் உடைய சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்ப இந்த காலம் பாருங்க அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய பேருக்கு வேலை கிடைக்க இருக்கிறது. அப்ப போட்டித் தேர்வு எழுதணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் பாருங்க எழுதி நீங்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமர முடியும். அதிகார பதவிகள் தேடி வருங்க. மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக தலைமை பொறுப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். 11ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கோ அந்த குறையெல்லாம் அகலும். உங்களுடைய எண்ணம் ஈடேறுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து பாருங்க என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் புது வேலை கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது. இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் மார்ச் 29 தேதிக்கு பிறகு உங்களுக்கு புது வேலை கிடைத்துவிடும். முக்கியமாக அரசாங்க வேலை 2027 ஜூனுக்குள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை கிடைத்துவிடும்.
அதுவும் அதிகார வேலையாக இருக்கும். ஒரு அதாவது எப்படின்னா என்ன சொல்ல போனால் ஒரு கௌரவமான தொழிலாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்தேறுங்க. இந்த தடைப்பட்டு இதுக்கு முன்னால தடைப்பட்ட அத்தனை சுபகாரியங்களும் இனிமேல் நடக்கும். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் வழியில தடைப்பட்ட சுபகாரியங்களும் இனிமேல் நடக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் இனிமேல் அஞ்ச தேவையில்லை, எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். அப்ப தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடத்துல சனி அமர்வதனால வருகின்ற மார்ச் 29 தேதி முதல். அதே போல முக்கியமா பண விஷயத்துல தான் நிறைய அதிர்ஷ்டம் பார்க்க போறீங்க. ஏன்னா லாபஸ்தானங்கிறது குரு பகவானுடைய வீடு, தனக்காரகன் குரு பகவானுடைய வீடு. அந்த வீட்டில் தான் தொழில்காரகன் சனி பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அப்ப பணம் கட்டுக்கட்டாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே சாதிக்க முடியுங்க. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் இன்கிரிமெண்ட், உயர் பதவி, இது எல்லாம் தானா உங்களை தேடி வரப்போகுதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா மார்ச் 29 தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் மே மாதம் 14 தேதிக்கு பிறகு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறவங்க வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னா மே மாதம் 14 தேதிக்கு பிறகு நல்ல வருமானம் இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் 14 தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் அமர இருக்கிறார். தனக்காரகன் குரு தனஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்ப மே மாதம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க சனி பகவானால உண்டாகக்கூடிய அதிர்ஷ்டம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மார்ச் 29 இருந்தே பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். ஆனா மே மாதம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க நிறைய ஒரு யோகங்கிறது, அதாவது பண விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, பேச்சு விஷயத்துல நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்ப அதே போல வியாபாரத்துல கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னா இந்த காலம் தான் அதிர்ஷ்ட காலம். மார்ச் 29 தேதிக்கு பிறகு பாருங்க வியாபாரத்துல கொடிகட்டி பறக்க முடியும். அதே போல 2-3 வழிகளில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எப்படின்னா சனி 11ஆம் இடத்தில் இருக்கும்போது 3-4 வழிகளில் உங்களுக்கு வருமானம் வருங்க. அந்த அளவுக்கு பாருங்க தொழிலை நீங்கள் விரிவுபடுத்த முடியும். 2-3 கிளைகள் உங்களுடைய சொந்த தொழிலில் 2-3 கிளைகள் நீங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது. பொதுவாக சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துவது நல்லதுங்க. ஒரு வழியில் உங்களுக்கு வருமானம் வருவதை விட அதை 2-3 வழிகளில் வருமானம் வர மாதிரி நீங்கள் அமைத்துக் கொள்வது நல்லது ரிஷபராசிக்காரர்கள். நீங்கள் எத்தனை ஒரு கிளைகள் ஆரம்பித்தாலும் அத்தனை கிளை மூலமும் உங்களுக்கு வருமானம் வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துல சனி இருப்பது அவ்வளவு சிறப்புகள்.
அதே போல குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக வெளிநாடு யோகம் கிடைக்குதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா சனி வீட்டில் ராகு அந்நிய கிரகம் இருக்கும். சனி பகவான் உங்க ராசியை மூன்றாம் பார்வையால் பார்க்க இருக்கிறார். அப்ப மார்ச் 29 தேதிக்கு பிறகு வெளிநாடு யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட காலமாக புதுசாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் இனிமேல் பூர்த்தி ஆகிடும். 2027 ஜூனுக்குள்ள பாருங்க உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் கட்டாயம் உண்டுங்க. வீடு நிலம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல வெளிநாடு போய் படிக்கணுமா, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாருங்க அயல்நாடு போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வர இருக்கிறது. அதாவது இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசி மாணவ மாணவிகள்லாம் இனிமேல் பாருங்க வெளுத்து வாங்க முடியும். நம்பர் 1 பாருங்க மார்க் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து விடும் ரிஷபராசி மாணவ மாணவிகளுக்கு. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில்கள், வெளிநாடுகளுக்கு பொருள்களை ஏற்றுமதி பண்றது, இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து பொருள்களை இறக்குமதி பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது இந்த 2027 ஜூன் வரையும். அதே போல அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வருங்க. அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க உயர் பதவி, தலைமை பொறுப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா துறைகளிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். நீங்க எந்த தொழில் செய்தாலும் அதுல நீங்க நம்பர் 1 இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2027 ஜூனுக்குள்ள உண்டுங்க. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அள்ளி கொடுக்க இருக்கிறார். 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களை கட்டாயம் உயர்த்த இருக்கிறார். அதாவது 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களை கோபுர உச்சியில் வைத்து அழகு பார்க்க இருக்கிறார். அதாவது உங்களை உயர்த்துவதில் குறியாக இருப்பார் 11ஆம் இடத்து சனி பகவான். ராஜ யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் மார்ச் 29ஆம் தேதி முதல் கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.